சுருதி முதல் இந்த சொல்லினுடைய பொருள் யாரை குறிக்குதுன்னு தான் கேட்கிறாங்க. சுருதி முதல் என்பது இயேசுநாதரை தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. சுருதி முதல்னா இயேசுநாதரை குறிக்குது. திருவிளையாடல் புராணத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்கிறாங்க. திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவருடைய புராணம். அது கிட்டத்தட்ட 64 திருவிளையாடல்கள் இதுல சொல்லப்படும். மதுரை மீனாட்சி அம்மா வந்து பரஞ்சோதி முனிவருடைய கனவுல வந்து கேட்டதுனால இவர் வந்து சிவபெருமானுக்கு திருவிளையாடல் புராணம் எழுதினார்னு ஒரு கதை சொல்லுவாங்க. இல்ல திருவிளையாடல் புராணம் மட்டும்தான் எழுதியிருக்கிறாரா அப்படின்னு கேட்கும்போது திருவிளையாடல் போற்றி கலிவெண்பாவும் எழுதியிருக்கிறார். திருவிளையாடலை போற்றி கலிவெண்பா, சரிங்களா, அதுவும் அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. அதே போல புராணம், இன்னொரு புராணமும் எழுதியிருக்கிறாரு. அது என்னன்னு கேட்டா இவருடைய சொந்த ஊர் என்னது? வேதாரண்யம். அப்போ வேதாரண்ய புராணமும் யார் எழுதுறது அப்படின்னு கேட்டா இவர் தான் எழுதியிருக்கிறாரு, பரஞ்சோதி முனிவர் தான். இன்னொன்னு ஒரு நூல் இருக்குது, மதுரை. எப்படி மதுரை? நம்ம பதிற்று பத்தந்தாதின்னு ஒண்ணு படிச்சிருப்போம். அது வந்து சேரரை பத்தி சொல்லுவோம் வரலாறு. இந்த மதுரை பதிற்று பத்தந்தாதி, பதிற்று பத்தந்தாதின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதையும் வந்து பரஞ்சோதி முனிவர் தான் இயற்றிருக்கிறார். சிறு பஞ்ச மூலம். இந்த பஞ்ச மூலம் என்றால் 5 வேர்கள். மூலம்னா வேர்னு சொல்லி சொல்லுவோம். 5 வேர்கள் அது வந்து உடலின் பிணியை போக்கும். அந்த மாதிரி இந்த பாடல்ல இருக்கக்கூடிய 5 கருத்துக்கள் மனநோயை போக்கும்னு சொல்லுவாங்க. இதுல மொத்தமா எத்தனை பாடல்கள் இருக்குன்னு கேக்குறாங்க. அதாவது கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து எத்தனை பாடல் இருக்குன்னு தான் கேக்குறாங்க. அதை தான் மொத்தமான்னு சொல்றேன். மொத்தமா 97 பாடல்கள் சிறுபஞ்ச மூலத்துல இருக்குன்னு சொல்லப்படுது. சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான். ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பருவம் எதுன்னு கேக்குறாங்க. ஏன்னா பிள்ளை தமிழ்ல வந்து மொத்தமா 10 பருவம். இதுல எடுத்துக்கிட்டோம்னா காமனா வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் 7 பருவங்கள் இருக்குது. இதுல கடைசி 3 பருவங்கள் மட்டுமே வந்து மாறும். அப்ப ஆணுக்கு என்ன பெண்ணுக்கு என்னன்னு சொல்லி கேட்கிறாங்க. இப்ப பெண்ணுக்கு வந்து கடைசியா 3னா என்ன? 8வது 9வது 10வதுன்னு கேட்பாங்க. 8வது வந்து நீராடல், அம்மானை, அடுத்தது ஊசல் அப்படின்னு சொல்றோம். நீராடிய அம்மா வந்து உட்கார்ந்து ஊசல் ஆடுறான்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததா ஆண்களுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 8வது 9வது 10வது என்னன்னா சிற்றில், சரிங்களா, சிற்று இல், சிறு பறை, சரிங்களா. அடுத்ததா சிற்றில் சிறுபறை சிறு தேர் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் அது, சரிங்களா. இதுல வந்து எது அம்மானை, இந்த ஊசல், சிறு தேர், இது கிழங்கு, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுல எதுன்னு கேள்வி கேட்கிறாங்க. ஆண்பாலுக்கு உரியது என்ன? சிறு தேர் என்பது. அது இருக்கு பாருங்க, சிற்றில் சிறுபறை சிறு தேர்னு. பொருந்தாததை தேர்ந்தெடுன்னு கேட்கிறாங்க. உவே சாமிநாத ஐயர் பதிப்பித்த நூல்கள் கொடுத்துருக்காங்க. அதுல பதிப்பிக்காத நூலையும் கலந்து கொடுத்துருக்காங்க. எதுன்னு பார்ப்போம். பொருந்தாதது என்ன அப்படின்னு கேட்கும்போது பிள்ளை தமிழ் இதை வந்து அவர் பதிப்பிக்கவே இல்லை. உலா பதிப்பிச்சிருக்கிறார். உலா வந்து 9 உலா வந்து பதிப்பிச்சிருக்கிறார். கோவை வந்து 6 கோவை நூல்கள் பதிப்பிச்சிருக்கிறாரு. 6 தூது நூல்கள் பதிப்பிச்சிருக்கிறாரு. அதுபோல பரணி எடுத்துக்கிட்டோம்னாக்கா 2 பரணி நூல்கள் வந்து பதிப்பிச்சிருக்கிறாரு. அதே போல மும்மணி கோவைன்னு சொல்றோம் இல்லையா, அதுவும் வந்து 2 நூல்கள் வந்து பதிப்பிச்சிருக்கிறாரு. இரட்டை மணி மாலை சொல்றோம் இல்லையா, இரட்டை மணி மாலையும் 2 நூல்கள் வந்து பதிப்பிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் தெரிஞ்சதுதான். அடுத்து 1 1 1, அதாவது சிலப்பதிகாரம் 1, சீவக சிந்தாமணி 1, மணிமேகலை 1, இதெல்லாம் பதிப்பிச்சிருக்கிறாரு. இதுதான் 2 2 2 சொல்லிட்டேன். அடுத்தது 9 வந்து உலா. அதே போல 8 தொகை நூல்கள் பதிப்பிச்சிருக்கிறாரு. 10 பாட்டு வந்து பதிப்பிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் தெரியும். 12 புராணங்கள் பதிப்பிச்சிருக்கிறாரு. 13 வெண்பா நூல்கள் மட்டும் 13 வெண்பா நூல்கள் பதிப்பிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் தெரியுது. ஆனா பிள்ளை தமிழ்ங்கிற ஒரு விஷயம் இவரு பதிப்பிக்கவே இல்லை. சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. நமக்கெல்லாம் அப்பா அம்மா தான் பேர் வைப்பாங்க. இங்க ஆசிரியரே வந்து அவருக்கு பேர் வச்சிருக்காங்க. அப்ப அப்பா அம்மா வந்து அவருக்கு பேர் வைக்கலாம்னு கேட்காதீங்க, இருக்கு. சரிங்களா? அவருடைய பேர் வந்து உ வே சாமிநாதன். சரிங்களா? சரி, இந்த சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் உவேசா, அதாவது தமிழ் தாத்தா என்று சொல்றோம். அப்ப கண்டிப்பா இவருடைய ஆசிரியர் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மகா வித்வான் நீங்க படிச்சிருப்பீங்க. மகா வித்துவான் மீனாட்சி சுந்தரம்னு பேரு. மீனாட்சி சுந்தரம் இவர் தான் வந்து இவருடைய மாணவருக்கு சாமிநாதன் பேர் வச்சிருக்கிறார். உ வே சா நம்ம தமிழ் தாத்தாவினுடைய வாழ்க்கை வரலாறு தொடராக வெளிவந்த இதழ் எதுன்னு கேட்கிறாங்க. உ வே சாமிநாதன் ஆனந்த விகடன். சரிங்களா? இந்த விகடன்ல தான் வெளிவந்திருக்கு. என்ன பேர்ல அப்படின்னு கேட்டா என் சரிதம்னு சொல்லி எழுதியிருக்கிறார். என் சரிதம் என்று சாமிநாதன் சரிதம் என்று எழுதியிருக்கிறாரு. எதுல? ஆனந்த விகடன் பத்திரிகையில சரிதம்னு எழுதியிருக்கிறார். உ வே சா நம்ம தமிழ் தாத்தாவுடைய வாழ்க்கை வரலாறு தொடராக வெளிவந்த இதழ் எதுன்னு கேட்கிறாங்க. எது? ஆனந்தமா சொல்லணும், ஆனந்த விகடன்னு சொல்லணும். ஏன்னா ஆனந்தமா இருக்கும். நம்ம தமிழ் தாத்தான்னு நினைக்கும் போதே ஆனந்தம் தான். ஆனந்த விகடன் இது வந்து பாத்தீங்கன்னா 1928லயே வந்திருக்கு. We Vasan அவர்களது. சரி, இந்த ஆனந்த விகடன்ல வெளிவந்திருக்கு. இங்க பாருங்க, இந்தியாங்கிறது யாருது அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா இது வந்து பாரதியாருது. குயில் வந்து யாருது? பாரதிதாசன். நவசக்திங்கிறது யாருது? திருவிக்காவது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இந்த உவேசாவுடைய வாழ்க்கை வரலாறு என்ன பேர்ல வெளிவந்ததுன்னு ஒருவேளை கேள்வி கேட்டா என்ன சொல்லணும்? என் சரிதம்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா? இந்த என் சரிதம் என்பதுதான் சாமிநாதனுடைய சரிதம்னு ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. உவே சாமிநாதனின் சரிதம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சரிதம் தான் ஆனந்த விகடன்ல வெளிவந்திருக்கு. மரபு கவிதையின் வேர் பார்த்திருக்கிறாரு, புது கவிதையில மலர் பார்த்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்ப இவர் வந்து மரபு கவிதை வந்து பயங்கரமா எழுதுவாரு. யாருன்னு கேட்டா அப்துல் ரகுமான். நம்ம இவரை வந்து ஆன்சர் வந்து என்ன, அப்துல் ரகுமான் சொல்றோம். இதுவே வந்து கவிக்கோ என்று இவரை சொல்லுவாங்க. சரிங்களா? கவிக்கோ அப்துல் ரகுமான் சொல்லுவான். இந்த அப்துல் ரகுமான் ஆ சின்ன ஆ பெரிய ஆ பாத்துக்கோங்க. ஆலாபனைன்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்கு. இது 1999 சாகித்ய அகாடமி விருதை பெற்றுக் கொடுத்தது. இந்த அப்துல் ரகுமான் தான் மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று சொல்லப்படுறாரு. வாணிதாசனுக்கு வழங்கப்பட்ட விருது எது அப்படின்னு தான் கேக்குறாங்க. ஏன்னா அந்த கவிஞர் ஏறு அப்படிங்கிற பேர்லாம் இருக்கட்டும், பாவலர் மணி இதெல்லாம் இருக்கட்டும், இவருடைய சிறப்பு பெயர்கள்ல தான் வருமே தவிர இது வந்து விருதுல வராது. அப்ப ஆன்சர் என்னன்னு கேட்டா செவாலியர் விருது. செவாலியர் விருது யார் கொடுக்குறாங்க அப்படின்னா பிரெஞ்சுக்காரர்கள் சொல்றோம் இல்லையா, அந்த பிரெஞ்சு கவர்மெண்ட் தான் வந்து செவாலியர் விருது கொடுக்குறாங்க. செவாலியர் விருது வென்றவர் வாணிதாசன். இவர் வாணிதாசன் வந்து வில்லியனூர் வாணிதாசன் சொல்லி அழைக்கப்படுவாரு. புதுச்சேரி கிட்ட தான் இருக்கு அந்த வில்லியனூர். வில்லியனூர் வாணிதாசன் எடுத்துக்கிட்டா பாரதிதாசனோட மாணவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் வாணிதாசன். வாணிதாசனுடைய இயற்பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா எத்திராசலோ என்கிற அரங்கசாமின்னு சொல்லி சொல்லுவாங்க. எத்தி எத்தி அரங்கத்துக்கு வா வா அப்படின்னா வாணி அப்படின்னு பிடிச்சலாமா? இதேதான் வாணி, இங்க பாவலர் மணி, அதையும் எடுத்துடலாம். எழுத்து என்பதற்கு ஓவியம் என பொருள் சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கேக்குறாங்க. இந்த ஓவியம் அப்படிங்கிறத நம்ம வந்து கண் எழுத்துன்னே சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த கண் எழுத்து எப்படி இருக்கும்னா கண்ணுல அப்படியே கண்ணையே பறிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுதான் பாத்தீங்கன்னா பரிபாடல். இந்த பரிபாடல் இன்னொன்னு வந்து குரு குரு குருன்னு பாத்தீங்கன்னா கண்ணையே பறிக்கும். அது குறுந்தொகை. இந்த குறுந்தொகையிலையும் பரிபாடலும் தான் எழுத்து என்பதற்கு ஓவியம் என்று பொருள் சொல்லுகிறது. ராணி மங்கம்மா இவங்க ஒரு அன்னச்சத்திரம் கட்டியிருக்கிறாங்க. இந்த மங்கம்மா கட்டிய அன்னச்சத்திரம் எந்த ஊர்ல இருக்குன்னு தான் கேக்குறாங்க. மதுரையில இருக்கு. ஏன்னா ராணி மங்கம்மா ஆட்சி பண்ணது மதுரையில ஆட்சி பண்ணாங்க. மங்கம்மா மதுரையில ஆட்சி பண்ணாங்க. அந்த மதுரையில தான் அன்னச்சத்திரத்தை கட்டியிருக்காங்க. குறிஞ்சிப்பாட்டு என்னும் நூலில் எத்தனை வகையான பூக்களின் பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கு? சாதாரண விஷயம் இல்ல. பூக்களின் பெயர்கள் வந்து கிட்டத்தட்ட 99, எத்தனை 2 9 வருது பாத்தீங்களா? 99 வகையான பூக்களை பத்தி சொல்லக்கூடிய நூல் எதுன்னு கூட கேட்கலாம் இல்லையா? அதுதாங்க குறிஞ்சி பாட்டு. இது 10 பாட்டுல ஒரு நூல். இந்த குறிஞ்சி என்று சொன்னால் என்ன? மலையும் மலையும் சார்ந்த இடம்னு நம்ம சொல்றோம். அது மாதிரி இந்த குறிஞ்சி பாட்டுல தான் 99 வகையான பூக்களின் பெயர்கள் உள்ளது. மூவர் உலா எந்த மன்னர்களை பற்றி பாடப்பட்டதுன்னு கேக்குறாங்க. சேரரா, சோழரா, பாண்டியரா, பல்லவரான்னு கேக்குறாங்க. மூவர் உலா ஆசிரியர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒட்டக்கூத்தர் சொல்றோம் இல்லையா? இந்த ஒட்டக்கூத்தர் பாடியதுதான் மூவர் உலான்னு சொல்றோம். அப்ப 3 பேர் சம்பந்தமா உலா பாடிக்கிறாரு. அந்த 3 பேர் யாருன்னா சோழ மன்னர்கள் தான். அந்த சோழ மன்னர்கள் 3 பேர் சம்பந்தமா உலா பாடியிருக்கிறாரு. இந்த மூவர் உலா அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஷார்ட்டா வந்து விறகு, விறகுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன விறகு அப்படின்னு கேட்டா வீணா விக்ரம சோழன் சொல்றோம் இல்லையா, அவரு விக்ரம் சோழன். இந்த இடத்துல ராணா ராஜராஜ சோழன் வரணும், சரியா? அந்த ராஜராஜ சோழன்ல வந்து எத்தனாவது ராஜராஜ சோழன்னு தெரியாது இல்லையா? ரெண்டாவது ராஜராஜ சோழன். இந்த பாருங்க, இந்த விய வச்சு எடுத்துக்கோங்க, இங்க ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது குலோத்துங்க சோழனும் இரண்டு தான் வரணும். அப்ப இரண்டாம் குலோத்துங்க சோழன். இன்னும் சொல்ல போனா இந்த இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அவையில தான் சேக்கிழார் இருப்பார்னு உங்களுக்கு தெரியும், சரியா? இந்த இரண்டாம் ராஜராஜ சோழன் கட்டியதுதான் ஐராவதம், அந்த தாராசுரம் ஐராவத ஈஸ்வரர் கோவில். அதையும் கூட இந்த இடத்துல சொல்றேன் உங்களுக்கு. நூலினுடைய 97 வெண்பாவிலுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா மனநோய் போக்கும், எப்படி இன்னைக்கு பல பேருக்கு மனநோய் தான் இருக்குது, மனநோய் போக்கும் 5 கருத்துக்கள் கொண்டதுன்னு சொல்றாங்க. அந்த 5 கருத்து அப்படின்னு சொல்லும் போதே இந்த பஞ்ச அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்களே, அந்த சிறு பஞ்ச மூலம் தான். அப்ப சிறு பஞ்ச மூலத்துல எத்தனை வெண்பாக்கள் இருக்கு? 97 வெண்பாக்கள் இருக்குங்கிறதும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சிறு பஞ்ச மூலம் யாருங்க ஆசிரியரு? காரியாசான். கேள்விப்பட்டீங்களா? இந்த காரியாசான் என்பவர் வந்து ஒரு சமண சமயத்தை சார்ந்தவர், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. சமண சமயம் சார்ந்தவர் இந்த காரியாசான். மாக்காரியாசான் என்று இவரை வந்து சிறப்பு பாயிரம் வந்து இவரை குறிப்பிடும். ஏன்னா நன்னூல்ல வந்து பாயிரம்னு ஒண்ணு இருக்கும், சிறப்பு பாயிரம்னு ரெண்டு விதமா இருக்கும். இதுல வந்து சிறப்பு பாயிரம் தான் காரியாசானை வந்து மாக்காரியாசான் என்று சொல்லுகிறது. இந்த சிறுபஞ்ச மூலத்துல இருந்து என்ன மூலம்னா வேர்னு நமக்கு தெரியும். அப்ப மொத்தமா பஞ்ச வேர்கள், 5 வேர்கள். அப்படி பார்க்கும்போது கண்டங் கத்தரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் தெரியுமா, இதுல ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது வந்து நெருஞ்சி, அதுல வந்து முடியும். இதுக்கு நடுவுல சிறு மல்லின்னு ஒண்ணு வரும், பெரு மல்லின்னு ஒண்ணு வரும், ஒரே ஒரு துணை வரும். அந்த துணையை நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னது? சிறு வழு துணைன்னு சொல்லிட்டு இந்த 5ல இருந்து தான் இந்த வேர்கள் வந்து நமக்கு வந்து மருத்துவ குணம் கொண்டது, நோயை போக்கும். அந்த மாதிரி இதுல 5 கருத்துக்கள் மனநோயை போக்கும். களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை போன்ற பகுதிகளை உடைய நூல் எதுன்னு இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. இந்த 3 பகுதிகள் எதுல இருக்கு? நம்ம கூட இதை வந்து இத்தனை பகுதியா இருக்கிறதுனால தான் இதை வந்து நெடுந்தொகைன்னு கூட சொல்லுவோம். அந்த நெடுந்தொகை என்னும் நூலுக்கு பேர் என்ன? அதை தான் சார் அகநானூறுன்னு சொல்றோம். இந்த அகநானூறு தான் இந்த இடத்துல களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்தில கோவை என்று அழைக்கப்படுது. இந்த களிற்று யானை நிரை கிட்டத்தட்ட 120. இதை கூட ஒரு டசன் யானைன்னு ஷார்ட்டா ஞாபகம் வச்சுக்க சொல்லியிருக்கேன். மணிமிடை பவளம் இடையில் வருவது 180. நித்தில கோவை நித்தி வந்து 100. மொத்தமா ஆட் பண்ணுங்க 400 பாடல்கள், அகம் சார்ந்த பாடல்கள் அகநானூறு பாடல்கள். நிலத்தினும் பெரிது வானினும் உயர்ந்தன்று அப்படிங்கிற வரிகள் மட்டும்தான் கொடுத்திருந்தாங்க கொஸ்டின்ஸ்ல, சரிங்களா? இந்த வரிகள் எதுல இடம் பெற்றிருக்கு அப்படிங்கறதான் அந்த இடத்துல கேள்வி. பாருங்க, அந்த பாடல் முழுமையா கொடுத்திருக்கேன். நிலத்தினும் பெரிது வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவென்றே சாரல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கு பாருங்க. அதாவது இங்க கருங்கோல் கொண்ட குறிஞ்சி பூக்கள் இருக்குல்ல, அந்த குறிஞ்சி பூக்கள் பூத்து இருக்கு. அந்த பூக்கள்ல போயிட்டு வண்டுகள் என்ன பண்ணுமா, தேன் எடுக்குமா. அப்படிப்பட்ட நாட்டை உடைய ஒரு தலைவன் இருக்கான். அந்த தலைவன் கூட நான் வைத்திருக்கிற நட்பு அப்படின்னு ஒரு தலைவி சொல்றா. அந்த நட்பானது எப்படிப்பட்டதுன்னு கேட்டா, நிலத்தை விட, இந்த உலகம் இருக்கு இல்லையா, நிலத்தை விட பெரியது. வானம் இருக்கே, வானத்தை விட உயரமானது. அதே போல இந்த கடல் இருக்குல்ல, அந்த கடலை விட ஆழமானது என்னுடைய நட்பு என்று இந்த இடத்துல குறுந்தொகையில இந்த பாடல் சொல்லப்படுது. இந்த குறுந்தொகை அதுதான் பாருங்க, கடுங்கோல் குறிஞ்சி பூக்கொண்டு என்று வருது பாருங்க. குறுந்தொகையில தான் தேவகுலத்தார் பாடியிருக்கிறாரு. அப்ப தேவ குலத்தார் குறுந்தொகை, தேவகுலத்தார் குறுந்தொகை நூல்ல பாடியிருக்கிறாரு. கிறித்துவ சமயத்தாரினுடைய கலை களஞ்சியம் என்று அழைக்கக்கூடிய நூல் எதுன்னு கேக்குறாங்க. இந்த கலை களஞ்சியம்னு சொன்னா தேம்பாவணி வீரமாமுனி இயற்றியது. அந்த வீரமாமுனி இயற்றிய அந்த தேம்பாவணியை தாங்க நம்ம வந்து கலைக்களஞ்சியம் என்று கிறித்துவ சமயத்துல சொல்றோம். இப்ப பாருங்க, ரட்சணிய யாத்திரம், ரட்சணிய மனோகரம்லாம் HA Kirutina பிள்ளை இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து இந்த இடத்துல எழுதியிருக்கிறார். கிறித்துவ கம்பர் என்று சொல்லக்கூடிய கிருட்டிண பிள்ளை அவர் தான் எழுதியிருக்கிறார். கிறிஸ்துவின் அருள் வேட்டல், இந்த மாதிரி வேட்டல் வேட்டல் வேட்டல்னு வந்தாலே அது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். திரு வி கா அவர்களுடைய நூல்கள் தான் அப்படி வரும்ன்றது தெரியும். இந்த இடத்துல கலைக்களஞ்சியம்னு சொன்னா தேம்பாவணி வீரமாமுனி இதுதான், எந்த மாற்றமும் கிடையாது.